Welcome to Manthira Alayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, உடலும் உலகமும் என்பதன் மகிமையை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். மகிமை நிறைந்த மரியாதைக்குரிய பிறவி மானிட பிறவி. ஓராயிரம் காலம் பாரத்தவமிருந்து வராது வந்த மாமணி என்று போற்றப்படுவது மானிட பிறவி. மானிட பிறவியின் பெருமைக்கு மகுடமாய் விளங்குவது, மணி ஆரமாய் துலங்குவது மனித உடல்தான். மனித உடல் மாபெரும் பெருமை பெற்றது. அழகு, ஆற்றல், அறிவு, நுண்மை, நூதனம் எல்லாம் கொண்ட ஏற்றமிகு அமைப்புதான் மனித உடல். இந்த உடலை வைத்தே உலக வாழ்க்கை தொடங்குகிறது. உலகம் மனித உடலுக்கு மேடையாக விளங்குகிறது. மனிதனும் ஆட்டமும் பாட்டும் கூத்தும் கும்மாளமும் ஆட்சியும் மீட்சியும் நடனமும் நளினமும் எல்லாம் உலக மேடையில்தான் அரங்கேற்றம் ஆகின்றன. ஏன் இப்படி? உடல் அமைப்பும் இந்த உலக அமைப்பும் ஒத்துப்போவதால்தான். ஒத்த அமைப்பும் ஒத்த சிறப்பும் வாழ்க்கையின் மொத்த பயன்களையும் வாரி வழங்குகின்றன, நாளும் முழங்குகின்றன. உலகம் என்பது இயற்கை, மனித செயல் என்பது செயற்கை. இயல் பிளஸ் கை என்பது இயற்கை ஆகிறது. உலகத்தின் இயல்பான ஒழுங்காக ஒரே நெறியில் ஒரே முறையில் இயங்கி வரக்கூடிய செயல் பிளஸ் கை என்பது மனிதர்களின் செயல் ஒழுக்கத்தை குறிப்பதாகும். மனித செய்கைகள் நிமிடத்திற்கு ஒரு மாதிரி, நேரத்திற்கு ஒரு மாதிரி என்று இருந்தாலும் வாழ்வை நோக்கி அடிபோடுவதில் நடைபோடுவதில் ஒழுக்கமாக இருக்க வேண்டும் என்பதை குறிக்கத்தான் செயற்கை என்று நமது முன்னோர்கள் வசீகரமாக வரையறுத்து கூறினார்கள். உலகம் என்பதற்கே ஒழுக்கம் என்றுதான் பொருளிருக்கிறது. உலகத்தில் உள்ள மிக முக்கியமான ஐந்து சக்திகள், அவற்றைதான் பஞ்சபூதங்கள் என்று புகழ் பேசுகின்றனர். நிலம், நீர், நெருப்பு, காற்று, வானம் என்பன உலகின் வடிவங்கள், படிமங்கள். கண்ணுக்கு தெரியாத காற்று, காற்று இரண்டு ஒன்றாகி கலந்து உருவான நீர், கனன்று வெளியாகும் நெருப்பு, எல்லாவற்றையும் ஏந்தி கொண்டு நிற்கிற மண், எல்லாவற்றையும் தந்து கொண்டிருக்கின்ற வானம் எல்லாம் இயற்கையின் பொலிவுகள்.
இவையெல்லாம் ஒழுங்காக இயங்குகிற போது காற்று தென்றலாகிறது, நீர் பன்னீராகிறது, நெருப்பு தீபமாகிறது, நிலம் தாயாகிறது, வானம் தெய்வமாகிறது. இவையே கொஞ்சம் ஒழுங்கு மீறி இயங்குகிற போது காற்று புயலாகவும், நீர் வெள்ளமாகவும், நெருப்பு ஊழியாகவும், மண் பூகம்பம் போலும், விண்ணில் இடி முழக்கமாகவும் வந்து இந்த உலகை நாசப்படுத்தி விடுகின்றன. ஆகவேதான் உலகமானது உடலுக்கு முன்மாதிரியாக அமைந்து இருந்து வழிகாட்டுகிறது. இந்த உடலை கொண்டு உலகம் என்கிற சொர்க்கத்தில் உலாவர வேண்டும் என்று தினமும் நமக்கு உணர்த்தி கொண்டு இருக்கிறது. உலகுக்கு பஞ்சபூதங்கள்தான் உறுப்புக்கள் என்றால் உடலுக்கு பஞ்சேந்திரியங்கள் என்று ஐந்து உறுப்புக்கள் இருக்கின்றன, சிறக்கின்றன. அவை கண், காது, மூக்கு, நாக்கு, மெய் என்பன. இவை ஐந்தும் சிறப்பு புலன்களாகும். பஞ்சபூதங்கள் எழுப்புகின்ற ஓசையை காதுகள் கேட்கின்றன, ஒளியினை கண்கள் பார்க்கின்றன, மணங்களை மூக்கு உணர்கிறது, சுவைகளை நாக்கு ருசிக்கின்றது. எல்லாவற்றையும் உடம்பு உணர்ந்து உபயோகப்படுத்திக் கொள்கிறது. உலகின் ஐம்பூத கூட்டமும் உடலின் ஐம்பூத இந்திரியங்களும் ஒன்றாகி உலவுகின்றன என்கிறோமே, இவை இப்படித்தான். நிலம் என்பது பொன்மையாக, நீர் என்பது வெண்மையாக, தீ என்பது செம்மையாக, காற்று என்பது கருமையாக, வானம் என்பது புகைமையாக அல்லவா உடம்பில் கலந்து நிற்கிறது. ஆக உலக இயற்கை படைப்புகளில் உயர்ந்தனவற்றை உபயோகப்படுத்திக் கொள்ளும் தன்மையில்தான் மனித உடலின் உறுப்புக்கள் எல்லாம் அமைக்கப் பெற்றிருக்கின்றன. உடல் படைப்பும் அப்படியேதான் அமைந்திருக்கிறது. உலகம் என்பதற்கு மக்கள் தொகுதி என்று ஓர் அர்த்தம் உண்டு என்று முன்னரே கூறியிருக்கிறோம். ஜீவராசிகள் எத்தனையோ கோடிகள் உண்டு. அந்த கோடிகளில் அழகும் அறிவும் ஆற்றலும் எழுச்சியும் ஏற்றமும் இணையில்லா இளமையும் தோற்றமும் கொண்டு விளங்குவது மனித உடலாக இருப்பதால்தான் மனித உடல் மகிமை பெற்றிருக்கிறது என்று நாம் பார்ப்போம். உடம்பின் வகைகள். இவ்வளவு எடுப்பும் ஏற்றமும் தோற்றமும் மிக்க மனித தேவைக்கை ஐந்து வகையாக பிரித்து கூறுகிறார் பெரியோர்கள். உணவு உடம்பு அன்னமய கோசம், மன உடம்பு மனோமய கோசம், அறிவு உடம்பு விஞ்ஞானமய கோசம், இன்ப உடம்பு ஆனந்தமய கோசம், காற்று உடம்பு பிராணமய கோசம்.
உணவு, காற்று, அறிவு, மனம், இன்பம் என்று ஐந்தும் கூடி கலந்து உறவாடி நலம் தேடி கொண்டிருப்பதுதான் உடலாகும். உயிரின் உடம்புதானே உடல். கோசம் என்பது உரை கருப்பை, கருவூலம், பொக்கிஷம் என்று பல அர்த்தங்கள் உண்டு. மனித உடம்பும் இப்படித்தான் பொக்கிஷமாக ஆக்கப்படுகிறது. அதையே கிராம மக்கள் மிகவும் எளிமையாக உடம்பை எப்படி வர்ணிப்பார்கள்? சோற்றுப்பை, காற்றுப்பை, ஊற்றுப்பை, அகப்பை, ஆனந்தப்பை என்று ஆரவாரத்துடன் புகழ்ந்து பேசுவார்கள். ஏன் உடலை போய் பை என்கிறார்கள் என்றால், பை என்றால் அழகு என்றல்லா அர்த்தம். இப்படி உள்ளுறுப்புகள் அழகாக இருந்தால்தானே உடல் எனும் பையும் ஒழுங்காக அழகாக இருக்கும். ஆமாம், உடலுக்கு மெய்ப்பை என்றும் உயிர்ப்பை என்றும் தோல்பை என்றும் பல பெயர்கள் இருக்கின்றன. இப்படிப்பட்ட உயிர்ப்பைகளுக்குள், தோல்பைக்குள், மெய்ப்பைக்குள் எத்தனை எத்தனை உண்மைகளும் நுண்மைகளும் அதிசயங்களும் ஆற்றலும் அடங்கி கிடக்கின்றன தெரியுமா? நமது உடலை ஒரு மாளிகைக்கு ஒப்பிட்டு பார்ப்போம். ஒரு வீட்டின் அடிப்படை பொருளாய் அமைந்திருப்பது செங்கல். செங்கற்களை செம்மையாய் அடுக்கி வைத்தால் சுவராகிறது. சுவர்களை சேர்த்து பகுத்து வகுத்து அமைத்தால் அது அறையாகிறது. பல அறைகள் சேர்ந்துதான் ஒரு மாளிகையாகிறது. அதுபோலவே நமது உடலில் அடிப்படை பொருளாக செல் இருக்கிறது. உயிராற்றல் மிகுந்த ஒரு செல்லானது இரண்டாக பிரிந்து பிரிந்து வளர்ந்து கொள்கின்றன. வளர்ந்து பெருகுகிற ஆற்றலையும் பெற்றிருக்கிறது. இப்படிப்பட்ட வளர்ச்சிதை மாற்றத்தையே ஆங்கிலத்தில் மெட்டபாலிசம் என்று அழைக்கின்றனர். அடிப்படை பொருளாக ஆதாரமாக விளங்குகின்ற செல்களின் வளர்ச்சிதை மாற்றம் ஒழுங்காக சீரும் சிறப்புமாக செம்மையாக சீராக சிதைப்படாமல் பாதிப்பில்லாமல் உடலுக்குள்ளே நடைபெறுகிறதல்லவா? உடலின் இளமை இருக்கும் முதுமை வர யோசிக்கும் என்பதை மனதில் இருத்திக் கொள்வது மிக மிக அவசியம். ஆற்றல் மிக்க பல செல்கள் ஒன்று சேர்ந்து திசுக்கள் என்று ஆகின்றன. பல திசுக்கள் சேர்ந்துதான் உறுப்புக்கள் ஆகின்றன. திசுக்களில் பல வகை உண்டு. அவை இணைப்பு திசு, எலும்பு திசு, தசை திசு, நரம்பு திசு ஆகும். இப்படி ஒரே மாதிரியான பணிகளை கொண்ட உறுப்புக்கள் பல சேர்ந்துதான் உறுப்பு மண்டலமாக அமைந்திருக்கிறது. உதாரணமாக இடையில்லாமல் மூச்சிழுத்து வெளிவிடும் சுவாச மண்டலம், மூக்குழிகளில் தொண்டை, குரல்வளை, மூச்சுக்குழல், மூச்சுக் குழாயின் கிளைகள், நுரையீரல் என்கிற உறுப்புகள் சேர்ந்ததுதான் சுவாச மண்டலமாக அமைந்திருக்கிறது. இவ்வாறு நமது உடலில் ஒன்பது மண்டலங்கள் அமைந்திருக்கின்றன. அவைகள் எலும்பு மண்டலம், தசை மண்டலம், இரத்த ஓட்ட மண்டலம், சுவாச மண்டலம், ஜீரண மண்டலம், நரம்பு மண்டலம், கழிவு மண்டலம், நாளமில்லா சுரபிகள் மண்டலம், பிறப்புறுப்பு மண்டலம். இத்தகைய மண்டலங்கள் எல்லாம் ஒன்றுபட்டு ஒருங்கிணைந்து செயல்பட்டு சிக்கல்களை சேர்க்காமல் சீராக நடத்தி வருகிறது போது உடல் செம்மாந்த தோற்றம் பெறுகிறது, செழுமையான ஏற்றம் பெறுகிறது, நோயில்லா பெருமை மிக வாழ்வு வாழ்கிறது. இத்தகைய செயல்கள் எடுப்பாகவும் மிடுக்காகவும் நடைபெற தினம் உதவுவது மூச்சாகும். உலகம் முழுவதும் பரவி பறந்து திரிகின்ற காற்று உடலுக்கு உள்ளே போய் நிரவி நிரவி வருகிற போதுதான் உடலுக்குள் உயிர் இருக்கிறது, சிறக்கிறது. உயிரை வாழ்விக்க உடலும் சோபிக்க உதவுகிறது. காற்றைதான் பிராணவாயு என்றனர். அந்த பதமான வாயுவைத்தான் உயிர்காற்று என்று பெருமிதம் பொங்க கூறுகின்றனர். அப்படிப்பட்ட ஆற்றல் மிக்க அருமையான காற்றை அறிவோடு பயன்படுத்துகிற அற்புதமான வித்தைக்கு கேள்விக்கு உரிய ஒரு புனித பெயர்தான் பிராணாயம் என்பதாகும். சுவாசமாக உள்ளுக்குள் போய் வருகிற காற்றை பக்குவமாக பயன்படுத்தி வாழ்கிற கலையைத்தான் பிராணாயாமம் என்கின்றனர். பிராணனை காக்கிற பெருமையும் பெருமை பெறுகிற உடலின் திறமையும் வளர்கின்ற வல்லமை காற்றுக்கு உண்டு. அந்த காற்றை பிடிக்கும் கலையைத்தான் பிராணாயம் என்றனர். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடயே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நன்றி, வணக்கம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.